எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி ஐயா, என்னன்னே தெரிய மாட்டுது. Cool Suresh, நீ போய் எடப்பாடி ஐயாட்ட போய் கேளு, செங்கோட்டை ஐயாவை விளக்குனீங்கன்னு நீ தான் போய் கேட்கணும். வார்டு செயலாளர் நான், கஷ்டப்பட்டு உழைச்சவன் நான் ரெட்டலைக்காண்டி. இப்போ என்னையும் அடிப்பட்ட உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்க.
செங்கோட்டையன் சார், உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு? மக்கள். பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார்?
vanakkamda mapla, தேனியிலிருந்து Cool Suresh. மெண்டலா பைத்தியமானே தெரிய மாட்டேது அந்த பயப்பிள்ளைக்கு. செங்கோட்டை ஐயாவை வந்து உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்க ஐயா. அந்த கட்சியிலேருந்து உறுப்பினர்லேருந்து கட்சி வேட்டி கட்டக்கூடாது, கட்சி கொடி கட்டக்கூடாது, உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்க, கட்சியை விட்டே தூக்கிட்டாங்க. உங்கள்கிட்ட சொல்ல போனால் இப்படித்தான் சொல்லணும். ஏன்னா எம்எல்ஏங்கிற பதவி வந்து எந்த கட்சியிலேருந்து வெற்றி பெற்றார் அந்த எம்எல்ஏ? அதிமுகவிலேருந்து வெற்றி பெற்றவர் அந்த எம்எல்ஏ. சுகச்சியாவா நின்னார்? இல்லை இல்லை. அப்போ வந்து அந்த எம்எல்ஏவே இருந்தாலும் எப்படி அந்த வண்டி போகும்போது கொடி கட்டணும், எம்எல்ஏ வராரு அப்படிங்கிறத கொடி கட்டணும். இப்போ சுகச்சியா நின்று வெற்றி பெற்றிருந்தால் நம்ம வார்டு சௌகரியத்துக்கு ஏதாவது ஒரு கொடியை கட்டிட்டு அவர் கட்சி கொடியை கட்டிட்டு போகலாம். ஆனால் இது வந்து ஒரு கட்சியிலேருந்து எம்எல்ஏ வந்திருந்தார், அதனால் வந்து ராஜினாமா பண்ணையே ஆகணும். இந்த மக்கள் வந்து மக்கள் நீங்கள் தான் கேட்கணும், எதுக்கு செங்கோட்டை ஐயாவை தூக்குனீங்க? நாங்கள் ஓட்டு போட்டு சேர்க்க வச்ச செங்கோட்டை ஐயாவை எப்படி நீங்கள் தூக்கலாம் அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்னா ஐயா எடப்பாடி ஐயாட்ட கேட்கணும். யார்? மக்கள் கேட்கணும். நாங்கள் தான் தேர்ந்தெடுத்தோம், எங்களை கேட்காம எப்படி நீங்கள் வந்து அவரை உறுப்பினர்லேருந்து நீங்கள் தூக்கலாம் அப்படின்னு மக்கள் தான் கேட்கணும். தவிர நீ வந்து உடனே எங்களை கேட்கணும். மக்கள் வந்து செங்கோட்டையா வந்து ராஜினாமா கடிதம் கொடுத்ததை வந்து மக்கள்கிட்ட இப்போ கேட்பாரா? எப்படி கேட்பாரு? நான் விலக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆ, மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நீங்கள் தான் கேட்கணும், மக்கள் தான் கேட்கணும். எடப்பாடி ஐயாவை வந்து எதுக்கு செங்கோட்டை ஐயாவை விளக்குனீங்க, எதுக்கு தூக்குனீங்க, யாரை கேட்டு தூக்குனீங்க அப்படின்னு மக்கள் தான் கேட்கணும். உடனே வந்து உறுப்பினரை வச்சு என்னைய எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி ஐயா, என்னன்னே தெரிய மாட்டுது. என்னையும் தூக்கிட்டாரியா. ஒரு நான் வார்டு செயலாளர், நான் 24வது வார்டு செயலாளர். என்னை உறுப்பினர்லேருந்து மக்களுக்காண்டி நான் என் தெருவில் ஓட்டு போட்டு எல்லாத்தையும் வச்சவன் நான், கஷ்டப்பட்டு உழைச்சவன் நான் ரெட்டலைக்காண்டி. இப்போ என்னையும் அடிப்பட்ட உறுப்பினர்லேருந்து தூக்கிட்டாங்க. இப்போ நான் கட்சி கொடி கட்ட முடியாது, கட்சி வேட்டி கட்ட முடியாது, நான்மேவும். இப்போ என்னதான் செய்யறதுன்னு எனக்கே புரிய மாட்டுது. முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத Cool Suresh, நீ போய் எடப்பாடி ஐயாட்ட போய் கேளு, எதுக்கு செங்கோட்டை ஐயாவை விளக்குனீங்கன்னு நீ தான் போய் கேட்கணும். அதை கேட்டுக்க.